அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்தியால ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுங்க. என்ன அப்படின்னா ஆபரேஷன் சிந்தூர். மோடிக்கு ஒரு மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. மோடி இத்தனை நாள் இந்தியால எவ்வளவோ சாதனைகளை பண்ணிருக்கலாம். ஆனா ஒரு பெண்ணா எனக்கு இது அப்படியே புல்லரிக்கிற விஷயத்த பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா அங்க நடக்கிற போரை பத்தி நான் சொல்ல கிடையாதுங்க. அந்த போருக்கு வச்சிருக்க பேரு ஆபரேஷன் சிந்தூர். இந்த மாதிரி யாருமே உலகத்துல யோசிக்க முடியாதுங்க. எங்க நாட்டு பெண்ணோட செந்தூரத்துல நீங்க கைய வச்சீங்கன்னா அது எந்த நாடா இருந்தாலும் சரி, அந்த நாட்டுல செங்குருதி பாயும் அப்படிங்கறதான் நம்ம மோடி சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்ணா ஆறு நாள் கல்யாணம் ஆகி அவங்க இறந்த நிலை எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இன்னைக்கு அவங்களோட செங்குருதிய அந்த பொண்ணுக்கு செந்த செந்திகலமா அந்த பொண்ணோட காலடியில நாங்க சமர்ப்பிக்கிறோங்க. அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் ஜிந்தாபாத், மோடி ஜிந்தாபாத், பாகல்காம் ஜிந்தாபாத், ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத். நன்றி, வணக்கம்.